ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக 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 எளிமையான ஒரு வழிபாடு. நம்முடைய கடன் தொடர்பான கடன் பிரச்சனை தொடர்பான அனைத்துமே நீங்குவதற்கு செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம நிம்மதி இல்லாமல் நிலைக்குலைய செய்யக்கூடிய பிரச்சனைகள் பல இருந்தாலும் அதில் முக்கியமாக இருக்கிறதுனா கடன் தொல்லை தான். இந்த கடன்கிற அரக்கன் யார் வாழ்க்கையில் நுழைஞ்சிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக நிம்மதிங்கிற வார்த்தை கனவுல கூட இருக்காது. அப்பேற்பட்ட கடன் தொல்லையிலிருந்து மீளக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருகப்பெருமான அனைவருமே சரணடைவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு தான். ஏன்னா கடன் பிரச்சனை தீர முதன்மையான தெய்வம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக கடனால் பாதிக்கப்படுவதற்கு காரணம்னு பார்த்தா செவ்வாயோட காரகத்துவம் தான். அந்த செவ்வாய் காரகனுக்கு உரிய அதிதேவதைன்னு பார்த்தா முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானை வணங்கும் போது கடன் தொல்லையிலிருந்து முற்றிலுமாக நம்ம வெளிவரலாம் அப்படின்னு இன்றளவும் நம்பப்படுது. அது உண்மையான ஒரு விஷயம். இந்த வழிபாட்டையும் முருகப்பெருமானை நினைச்சு செவ்வாய்க்கிழமையில செய்யணும். அதுவும் செவ்வாய் ஓரையில செய்யணும். செவ்வாய் ஓரைங்கிறது காலையிலேருந்து காலை, மதியம், இரவு இந்த மூன்று நேரத்தில் வரும். உங்கள் வசதிக்கேற்ப நீங்கள் அந்த நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு ஒரு சின்ன மூடி போட்ட பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக துவரம்பருப்பு, ஒருவா நாணயம், கொஞ்சம் உதிரிப்பூ எடுத்துக்கணும். செவ்வாய்க்கிழமையில் இந்த செவ்வாய் ஓர நேரத்தில் இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி முருகப்பெருமான் படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து ஒரு தீபம் ஏற்றுங்க. இன்றைய தினத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றுவது சிறப்பு. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து நெய் தீபமாவது ஏற்றி வைக்கலாம். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த ஏதேனும் எளிமையான ஒரு நெய்வேத்தியத்தை எடுத்து வச்சுக்கோங்க. முருகப்பெருமானே உங்கள் கடன் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய டப்பாவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை போட்டுருங்க. அதன் மேலே ஒரு ரூபா நாணயம், அதுக்கு மேலே சிறிது பூக்கள் போட்டு முருகப்பெருமானை வேண்டி உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த டப்பாவை அப்படியே மூடி போட்டு பூஜை அறையில் வச்சிடணும். தினந்தோறும் தீபம் ஏற்றும் பொழுது முருகப்பெருமானை நினச்சி கடன் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இதே போல் துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, ஒரு ரூபா நாணயம், கொஞ்சம் உதிரிப்பு, இப்படி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும்.
ஒன்பது வாரங்கள் கழித்து நீங்கள் என்ன செய்யுங்க, துவரம் பருப்பை பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்துடுங்க. அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை ஆலய கோவிலோட உண்டியலில் நீங்கள் போட்டுருங்க. பூக்களை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இப்படி ஒன்பது வாரங்கள் செய்து முடிக்கிறதுக்குள்ளேயே உங்கள் நீங்கள் நினைச்ச காரியம் நிறைவேறத்துக்கான அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தென்படும். பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறீங்கனாக்கா தீட்டு நேரத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேணாம். தொடர்ந்து நீங்கள் ஒன்பது வாரம் நீங்கள் செய்யலாம். கடன் மட்டுமின்றி நில தொடர்பான பிரச்சனை தீரத்துக்கும் நோய் தீரத்துக்கும் இப்படி அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இப்போ ஒரு நேரத்தில் இப்போ ஒரு வாரம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க. ஒன்பது வாரமும் அதே வேண்டுதலை வைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறினதும் நீங்கள் வேறு வேண்டுதல் வேறு ஆசைகளை நீங்கள் வைக்கலாம், வேறு கோரிக்கைகளை நீங்கள் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில் எப்பொழுதுமே மறக்காமல் நீங்கள் இந்த வழிபாடையும் செய்கிறது சிறப்பான ஒன்று. என்னன்னு பார்த்தா, ஒரு தாம்பலத்தில் துவரம்பருப்பு பரப்பி ஒரு அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் அதை எரிய விடுங்க. இதை வார வாரம் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் இந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றும் பொழுது நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் பணம் வரவு அதிகரிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. பண வரவுல அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு மூணு நாலு வாரம் ஏற்றினாலே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தென்படும். இதையுமே நீங்கள் வெற்றிலை தீபம் எப்படி வந்து நமக்கு முரு முருகப்பெருமானுக்கு நம்ம ஏற்றிட்டு இருக்கோம் செவ்வாய்க்கிழமையில், அதே மாதிரி இந்த துவரம்பருப்பு தீபத்துக்கும் நல்ல ஒரு பலன் இருக்குங்க. இதை நிறைய பேர் பயன்படுத்தி கண்கூடா அதோட அதிசயத்தை உணர்ந்திருக்காங்க. இது ரொம்பவே நல்லாவே யூஸ் ஆகுது இந்த துவரம்பருப்பு தீபம்ங்கிறது. அதனால் நீங்கள் இதையுமே நீங்கள் சேர்த்து செய்யலாம். இந்த ரெண்டு வழிபாட்டையுமே நீங்கள் முடிஞ்சால் ரெண்டுத்தையுமே நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்யுங்க. செவ்வாய்க்குரிய இந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி நம்ம செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் செய்யும் பொழுது வெகு விரைவிலேயே நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதை நம்ம கண்கூட உணரலாம். மறக்காமல் பசுமாட்டிற்கும் இந்த துவரம்பருப்பை தானமாக கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள், செல்வ செழிப்பில் மாற்றங்கள் ஏற்படும். ஏழையாக இருக்கிறவரை கூட கோடீஸ்வரனாக்கக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக முழு பலன் கிடைக்கும். இன்றிரவு ஒன்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்திடுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ செழிப்பு உண்டாக உண்டாவதை நீங்கள் கண்கூட உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமான் முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.